அத்தியாயம் 13. பலராமின் தில்லுமுல்லு. சில கணம் அட்லஸை பார்த்துவிட்டு, இந்த குட்டியின் வருகையினாலா இங்கே இருக்கும் அனைவருக்கும் அமைதி கிடைத்தது? இந்த குட்டி நாயை நினைத்தா சற்று முன் கருப்பன் திகைப்படந்தார். அடடா, இந்த நகரத்து நாய்கள் அனைத்தும் வினோதமாக இருக்கின்றதே என்று மனதிற்குள் நினைத்துவிட்டு, நீங்கள் நினைத்தால் ஒரே அடியில் இந்த நாயை தோற்கடித்து விடலாம். பின் எதற்காக இதை பார்த்து இத்தனை பயம் கொள்கிறீர்கள் என்று மிக மெல்லிய குரலில் கருப்பனை பார்த்து பலராம் கேட்டான். இந்த போட்டிக்கு உருவம் தகுதியல்ல, வேகமும் தைரியமும் தான் முக்கியம் என்று கருப்பன் கூறினான். ஆனால் இது ஒன்றும் வெறும் விளையாட்டு போட்டி அல்ல. இது ஒரு தலைவனை தீர்மானிக்கக்கூடிய போட்டி. தலைவன் என்றால் அவனுக்கு கண்டிப்பாக வீரம் இருக்க வேண்டும். ஒருவன் வீரனா கோழையா என்பதை தீர்மானிக்கக்கூடியது அவனுக்குள் இருக்கும் தைரியம்தான். ஆம், ஒருவன் உடலால் 1000 மடங்கு பலசாலி என்றாலும் அவனுக்குள் தைரியம் இல்லை என்றால் அந்த பலம் அவனுக்குள் இருந்தும் பயனற்றது. அதுபோல் ஒருவன் உடலால் சிறிது பலமுற்று இருந்தாலும் அவன் மனதில் அதிக தைரியம் கொண்டிருந்தால் அவனுக்குள் இருக்கும் அந்த வீரம் பல மடங்காக பெருகும். உதாரணமாக, யானையை விட வலிமை குறைந்த சிங்கம் யானையை வீழ்த்தும். யானையை சிங்கம் வீழ்த்தினால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் யானையை எலி வீழ்த்தினால் அதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த நகர்ப்புறத்தில் இதுதான் சட்டம். இதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நம் முன்னோர்கள் நமக்கு ஓர் ஆயிரம் அற்புதமான கருத்துக்களை கூறியிருந்தாலும் ஒரு சில மூடநம்பிக்கைகளையும் நம்முள் விதைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அவை மூடநம்பிக்கை என்று தெரியும் வரையிலும் அதை நாம் பின்பற்றுவதில் எந்தவித தவறும் இல்லை. ஆனால் அது மூடநம்பிக்கை என்று தெரிந்த பிறகும் அதை பின்பற்றுவது தவறு தானே. இப்பொழுது நீ எதற்காக இந்த அளவிற்கு உணர்ச்சி வசப்படுகிறாய்? உங்களில் எத்தனையோ பேர் பார்ப்பதற்கு பயமூட்டும் விதமாக இருக்கிறீர்கள். அப்படி இருக்கையில் எத்தனை நேரம் பார்த்து கொண்டிருந்தாலும் பயமே வராத இந்த குட்டி நாய்க்கு நீங்கள் கொடுக்கும் மதிப்பு தான் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆம், அதை பாருங்கள். அவனுக்கும் மைலோனுக்கும் உடலளவில் சிறிதளவு தான் வித்தியாசம் இருக்கிறது. இந்த நிலையில் அவன் உங்களுக்கு தலைமை தாங்குவதா? அதைத்தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதற்காக என்ன செய்வது? அவனிடம் தைரியமும் வேகமும் இருக்கிறது. தைரியம் என்பது எங்கேயும் இருந்து நமக்கு கிடைக்காது. நாம் தான் அதை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். ஒருவன் வீரனாக பிறப்பதும் கோழையாக பிறப்பதும் அவனது கையில் இல்லை. அது பிறப்பிலேயே அவனுக்கு இருக்க வேண்டும். திடீரென்று அவனுக்குள் வராது. அப்படியா? இப்படி ஒரு முட்டாள்தனமான கருத்தை உங்களிடம் யார் சொன்னது? கோழையும் வீரனாவான், வீரனும் கோழையாவான். உதாரணமாக, இந்த குட்டி நாய் இந்த போட்டியில் வெற்றி பெற்று உங்களது காதலியை தனக்கு வேண்டும் என்று கேட்டால் உங்களுக்குள் கோபம் எழும்.
அந்த கோபம் உங்களை தைரியசாலியாக மாற்றும். அந்த நேரத்தில் இதுபோல் ஓராயிரம் போட்டிகள் வைத்தாலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீ சொல்வது உண்மையாக இருக்கலாம். ஆனால் அதற்கு எனக்குள் கோபம் வர வேண்டும் அல்லவா? ஒரு கணம் கருப்பனை வினோதமாக பார்த்துவிட்டு, அப்படியானால் ரோசி அக்காவை இந்த குட்டி நாய் கேட்டால் நீங்கள் கொடுப்பீர்களா என்று சற்று திகைப்புடன் பலராம் கேட்டான். ஆமாம் என்று கருப்பன் தலையை ஆட்டினான். சற்றும் வெட்கமில்லாமல் அந்த குட்டி நாய் கேட்கிறது என்றால் நீங்களும் சூடு சொரணை இல்லாமல் உங்களது காதலியை கொடுத்து விடுவீர்களா? இவ்வாறு பேசுவது உங்களுக்கு அசிங்கமாக தெரியவில்லையா? அதோ சாலையில் நடந்து செல்லும் மனிதர்களை பார். நம்மை விட அவர்கள் புத்திசாலி. ஆனால் அவர்களே அவர்களது வாழ்க்கை துணையை பிடிக்கவில்லை என்றால் வேறொரு வாழ்க்கை துணையை தேடிக் கொள்கிறார்கள். அந்த துணை பிடிக்கவில்லை என்றால் இன்னொரு துணை என்று மாறி விடுகிறார்கள். உதாரணமாக சற்று தூரத்தில் பார். ஒரு மரத்தின் அடியில் இருவர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார், அவர்கள் இருவரும் காதல் கொள்கிறார்கள். ஆனால் அதே இருவர் ஒருவரை ஒருவர் மணந்து கொள்வாரா என்பதில் நிச்சயம் இல்லை. தனக்கான துணை இல்லை என்றால் அடுத்த துணையை தேடிக் கொள்வார்கள். ஆம், பல சமயத்தில் அவர்கள் காதலிப்பது ஒருவராகவும் கைப்பிடிப்பது இன்னொருவராகவும் இருக்கும். ஒருவேளை அவர்கள் கைப்பிடித்தவர்கள் அவர்களுக்கு ஏற்றவர்களாக இல்லை என்றால் அவர்களை நிராகரித்து புதிய துணையையும் தேடிக்கொள்வார்கள். அடடா, இது என்ன மோசமான பழக்கம் என்று பலராம் கூறினான். இதில் என்ன நல்லது மோசம் இருக்கிறது? நமக்கு பிடித்திருந்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும், பிடிக்கவில்லை என்றால் விட்டு விட வேண்டும். பிடிக்காதவர்களுடன் காலம் முழுக்க எவ்வாறு இருக்க முடியும்? குணத்தின் அடிப்படையில் உங்களது கேள்வி சரிதான். அதற்காக எந்த வகையிலும் குணத்தில் குறைந்து போகாத உங்களது காதலியை பதவியில் இருக்கும் ஒருவன் கேட்டால் எப்படி கொடுப்பீர்கள்? அது தவறு தானே? மனிதர்கள் கூறிய உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்கள். நீங்கள் கூறிய மனிதர்களுக்குள் கருத்து வேறுபாடு வந்ததால்தான் அவர்கள் பிரிந்து செல்கிறார்கள். மாறாக அவர்கள் தங்களது துணையை வேறு ஏதோ ஒரு காரணத்திற்காக விட்டுக் கொடுக்கவில்லை. அப்படியா? எத்தனை நாட்களாக நீ நகரத்தில் இருந்தாய்? இவ்வாறு பேசுகிறாய். நீ நினைப்பது போல் அல்ல. குணம் நன்றாக இருந்தாலும் பணம் இல்லை என்றால் மனிதர்கள் தங்கள் துணையை விட்டு விடுவார்கள். ஒருவேளை பணமே இருந்தாலும் மதம் சரியாக இல்லை என்றால் தங்கள் துணையை மனிதர்கள் விட்டு விடுவார்கள். இவை அனைத்தும் சரியாக இருக்கும் பட்சத்தில் ஜாதி என்கின்ற ஒன்று பொருந்தாவிட்டால் அப்பொழுதும் அவர்கள் தங்கள் துணையை விட்டு விடுவார்கள். இவை அனைத்திலும் அவர்கள் ஒத்து போனாலும் அல்லது ஏற்றுக்கொள்ளும்படி இருந்தாலும் அவர்களது குடும்பத்தை சார்ந்தோர் வேண்டாம் என்றால் அப்பொழுதும் நிராகரித்து விடுவார்கள்.
ஆம், குணம் மட்டுமல்ல, பணம், அழகு, மதம், ஜாதி, குடும்பம் என்று ஏராளமான காரணிகள் உள்ளன. அடடா, பணம், ஜாதி, மதம் என்று ஏதேதோ சொல்கிறீர்கள். இவற்றையெல்லாம் கேட்பதற்கே எனக்கு ஏதோ போல் இருக்கிறது. எவ்வாறு இந்த கட்டுப்பாடுகளை பின்பற்றி நீங்கள் நடக்கிறீர்கள்? இந்த கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஒருவேளை நான் மட்டும் டைகராக மாறினேன் என்றால் இவற்றை அனைத்தும் மாற்றி விடுவேன். எங்களது சட்டங்களை திருத்துவதற்கு டைகருக்கு உரிமை இல்லை. அப்படியானால் யார் இந்த சட்டங்களை உங்களுக்கு போட்டது? இந்த சட்டங்களை எவரால் திருத்த முடியும்? ஒருவர் தொடர்ச்சியாக 100 முறை டைகர் பட்டத்தை பெறும் பொழுது அவருக்கு டைகர்களின் ராஜா என்ற பட்டம் கொடுக்கப்படும். அந்த பட்டத்தை அவர் பெற்ற பிறகு யாழி விளையாட்டு என்றொரு போட்டி நடைபெறும். அந்த போட்டியில் வெற்றி பெற்றால் அவர் டைகர் யாழி என்று அழைக்கப்படுவார். அவ்வாறு எவர் டைகர் யாழி பட்டத்தை பெறுகிறாரோ அவர் நினைத்தால் புதிய சட்டங்களையும் உருவாக்கலாம். ஏற்கனவே இருக்கும் சட்டங்களை திருத்தி அமைக்கலாம். நினைத்தால் எந்த சட்டத்தைய வேண்டுமென்றாலும் நிராகரிக்கலாம் என்று கருப்பன் விவரித்துக் கொண்டிருக்கும் நேரம், நம் நண்பர்கள் அனைவருக்கும் என் இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அந்த வயதான நாய் பேசத் தொடங்கியது. அனைவரது கவனமும் அந்த நாயின் மீது சென்றது. பலராமும் அவர் என்ன பேசுகிறார் என்பதை கேட்க ஆவலாகினான். இப்பொழுது வரையிலும் எடுத்த கணக்கெடுப்பின்படி அட்லஸை தவிர இங்கே எவரும் போட்டியில் கலந்து கொள்ள பெயர் கொடுக்கவில்லை. மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவரிடமும் கேட்கிறேன். உங்கள் எவருக்கேனும் இந்த போட்டியில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறதா என்று அந்த வயதான நாய் கேட்டது. ஜிம்மி, இது உங்களுக்கு கிடைத்த அற்புதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ஜிம்மியை பார்த்து பலராம் மெல்லிய குரலில் கூறினான். ஆனால் ஜிம்மி அதை கேட்டும் கேளாதவன் போல் மௌனமாக நின்றான். சில வினாடிகள் கடந்தும் எவரும் வாயை திறக்கவில்லை. சரி, அப்படியானால் நாம் இப்பொழுதே போட்டியை தொடங்கலாம் என்று அந்த வயதான நாய் சொல்லும் நேரத்தில், நான் போட்டியில் கலந்து கொள்கிறேன். அந்த குரல் ஜிம்மியினுடையது. ஆனால் உண்மையில் அதை கூறியது பலராம். இந்த உண்மையை கருப்பனை தவிர வேறு எவரும் கவனிக்கவில்லை. அடுத்த கணமே அனைவரின் கவனமும் ஜிம்மியின் மீது சென்றது. டாமி மற்றும் ராக்கி, ஆஹா, அருமையான முடிவை தேர்ந்தெடுத்திருக்கிறாய் ஜிம்மி, உனக்கு வாழ்த்துகள் என்று கூறினார்கள். அப்படியானால் சற்று முன் நான் போட்டியில் கலந்து கொள்கிறேன் என்று கூறியது நானா? ஆனால் நான் என் வாயை திறக்கவே இல்லையே. அல்லது இந்த பச்சைக்கிளிதான் ஏதாவது தில்லுமுல்லு வேலையை பார்த்துவிட்டதா? இந்த கேள்விகள் ஜிம்மியின் மனதில் எழுந்ததும் அவன் பின்னால் திரும்பி பலராமை பார்த்தான். உங்களது இந்த திடீர் முடிவு எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நான் உங்களிடம் பலமுறை கெஞ்சி கேட்டதற்காக இந்த போட்டியில் கலந்து கொள்ள சம்மதம் தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
உங்களது இந்த தைரியம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிக்கனியை பறித்துக் கொடுக்கும். வெற்றி பெற வாழ்த்துகள் என்று பலராம் உற்சாகமாக கூறினான். ஜிம்மி, ஏன் இன்னும் அங்கே நின்று கொண்டிருக்கிறாய்? என் முன்னால் வா என்று அந்த வயதான நாய் அவனை அழைத்தது. செய்வதறியாமல் ஜிம்மி மெல்ல நடந்து வயதான நாயை நோக்கி சென்றான். நல்ல வேளை, ஜிம்மி பின்வாங்கவில்லை. இறுதியாக போட்டியில் கலந்து கொள்ளத் தயார் ஆகிவிட்டார். பலராம் கூறிக்கொண்டிருந்த நேரத்தில், ஆமாம், போட்டியில் கலந்து கொள்கிறேன் என்று சொல்லிய பிறகு பின்வாங்கக் கூடாது. போட்டி நேரத்தில் இருசக்கர வாகனத்தை பார்த்து பயத்தில் பின்வாங்கினாலே கோழை என்ற பட்டப்பெயர் கொடுக்கப்படும் என்றால், பெயர் கொடுத்த பிறகு பின்வாங்கினால் என்ன நடக்கும் என்று யோசித்துப்பார். ஆம், ஜிம்மி எங்கே சென்றாலும் அவனை ஏளனம் செய்வார்கள், கேலி செய்வார்கள், மட்டம் தட்டி பேசுவார்கள். சொல்லப்போனால் அவன் சுயமரியாதையே போய்விடும் என்று கருப்பன் கூறினான். ஐயோ, நான் அவசரப்பட்டுவிட்டேனோ? இப்பொழுது என்ன செய்வது? ஜிம்மியிடம் சென்று மன்னிப்பு கேட்கலாமா? ஆனால் மன்னிப்பு கேட்டால் என்ன பலன்? வேறு வழி இல்லை. ஜிம்மியின் அருகே சென்று அவனை ஊக்கப்படுத்த வேண்டியதுதான் என்று முடிவு செய்து கருப்பனின் முதுகிலிருந்து இறங்கி ஜிம்மியை நோக்கி சென்றான் பலராம்.